ஓம் சக்தி. சக்தியிலே கோவையைச் சேர்ந்த சக்தி லூர்து தாஸ் இவர் வந்துங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். இவர் முதல் முதல் மருவத்தூர் வர்றாரு. எதுக்காக வர்றாரு அப்படின்னாங்க, இவர் வந்து மெரின் இன்ஜினியருங்க. பல கப்பலில் வேலை செஞ்சுருக்காரு. இப்போ வேலையில்லாமல் இருக்கார். அடுத்து எந்த கப்பலில் வேலை செய்யலாம், கனடா நாட்டுக்கு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறாரு. அதை அம்மாட்ட கேட்கலாம்னு சொல்லி வர்றாரு. அப்படி வரும்பொழுது இவர் சூட்கேஸை கீழே வச்சு அதுக்குள்ளே வந்து பாஸ்போர்ட்டு மற்ற ஆவணம் முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே இருக்குது. வச்சு போட்டு கருவறை மேலே பார்த்து கும்பிட்டுருக்காரு. கண்ணை திறந்து பார்த்தா சூட்கேஸ் காணாம், யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. இவரை க கோவில் பூரா தொலைவராறு மருவத்தூரில் எங்கேயும் கிடைக்கல. கடைசியில் ஒரு பெண் ஒடியாந்து என்ன சொல்கிறாங்க, உங்கள் சூட்கேஸு கருவறை பக்கத்தில் இருக்குது, போய் பாருங்கிறாங்க. வந்து பார்த்தா அங்கேயும் இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு சிறுமி ஒடியாந்து உங்கள் சூட்கேஸு கருவறை முன்னால் தான் இருக்குது, நல்லா போய் பாருங்கன்னு மறுபடியும் சொல்கிறாங்க. என்னடா எல்லாம் சேர்ந்து நம்ம கலாட்டா பண்ணுறாங்க அப்படின்னு மறுபடியும் கருவறை பக்கத்தில் இருந்து பார்த்தா ஏற்கனவே அந்த சொன்னாங்க பாருங்க அந்த பெண், அவங்க பக்கத்தில் அந்த சூட்கேஸ் இருக்குது, இதான் இதான் உங்கள் சூட்கேஸாக எடுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. எடுத்துக்கிட்டாரு, திறந்து பார்க்குறாரு, எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுவும் களவு போகவில்லை. அதுக்கு பின்னாலேங்க அவர் அம்மா பார்க்க போகிறாருங்க அருள்வாக்கு. அப்போ அம்மா சொல்கிறாங்க, மகனே நான் தாண்டா ஒரு சூட்கேஸ் எடுத்து வச்சேன், சிறுமியாக வந்ததும் பெண்ணாக வந்ததும் நான் தான். உன்னை கனடா செல்ல வேண்டாம் என்பதற்காக இவ்வாறு செய்தேன், நீ இங்கே இரு, உனக்கு வேண்டியதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. இவருக்கு நம்பிக்கையில் என்னமோ இப்படி எல்லாம் சொல்கிறாங்களே, குறி சொல்கிறாங்களே, இவங்க யாரு என்ன அப்படின்னு இவர் பல மாதிரி யோசிக்கும் பொழுது அம்மா அவர்கள், மகனே உன்னை நீ இதுவரை வழிபாடு செய்து கொண்டிருந்த கும்பிட்டு கொண்டிருந்த இயேசுவை இப்பொழுது நான் காண்பித்தால் நம்புகிறாயா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்புறேங்கிறாரு. உடனே அம்மா இயேசுவா மாதிரி காமிக்கிறாங்க. நெஞ்சில அறையப்பட்ட அந்த ஆணி கையிலையும் ஏதாம இருக்குது, காலையும் காமிட்டுமான்னு கேட்குறாங்க. ஐயோ வேண்டாமா வேண்டாமா, நான் நம்புறேன் நம்புறேன்னு உளுந்து கும்பிட்றாருங்க. நீ அடிக்கடி ஆலயத்துக்கு வந்துட்டு போ, நான் சொல்றதெல்லாம் செய்யின்னு சொல்லி அம்மா சொல்றாங்க. அதான் மாற இவர் அம்மாவுடைய சிறந்த பக்தரும் தொண்டராக மாறி எல்லாமே செஞ்சுட்டு இருக்காருங்க. அப்படி இருக்கும் பொழுது பாருங்களேன் எப்படி எல்லாம் விதி வேலை செய்யுதுன்னு. இவருடைய மகன் குழந்தையாக இருக்கும் பொழுது அவன் கழுத்து ரெண்டு மூணு செயின் போட்டிருந்தாங்க. பக்கத்து வீட்டு பெண், ஏற்ற வீட்டு பெண்ணு அதை வந்து அந்த குழந்தைய எடுத்துட்டு போச்சு. போய் எடுத்துட்டு போயிட்டு விளையாண்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்தது. கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அந்த செயின் இல்லை. எங்கேயுமான்னு கேட்க, எங்களை என்ன கே திருட்டுன்னு சொல்லி சொல்கிறீங்களா, நாங்களும் ஒன்று எடுக்கல, ஆச்சா போச்சான்னு எல்லாம் பேசி சண்டை கட்டி அது ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. கடைசியில் என்ன பண்ணி போட்டாங்க, அதன் காரணமாகவே அவர்களுக்கு நீரில் வைத்த செய்வனை வச்சுட்டாங்க நம்ம லூர்தாஸ் குடும்பத்துக்கு. அதன் காரணமாக இவருக்கு எந்த வருமானம் இல்லாமல் போச்சு. கடைசியில் குடும்பமே தற்கொலை பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ரயில் விழுந்து சாகலாமா விஷம் குடிச்சு சாகலாமான்னு அப்படி செலக்ட் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க.
இந்த நிலையில சக்திகளை கடைசியாக மருவத்தூர் போய் அம்மா பார்த்துட்டு தற்கொலை பண்ணிக்கலாங்கிற எண்ணத்தோட மருவத்தூர் வர்றாருங்க. இங்கே வந்து அம்மா பார்க்கறதுக்காக உள்ளுக்களை போய் வலம் வரும்பொழுது பார்த்து கும்பிட்டுருக்காரு. அப்போ அம்மா அவர்கள் வீரவன் கூப்பிட்டு இவரை உள்ளே அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி அருள்வாக்கு ஆரம்பித்த உடனேயுமே நம்ம லூர்தாஸ் உள்ளே அனுப்புகிறாங்க. உள்ளே போனே அம்மா சொல்கிறாங்க, ஏண்டா தற்கொலை பண்ணிக்கிறதுக்காகவா நான் உனக்கு அவதாரமாக வந்திருக்கிறேன், ஆ நீ ஏன் தெரியுமா இவ்வளோ கஷ்டப்படுற, உனக்கு நீரில் வைத்த செய்வனை வைத்திருக்கிறான், அதனால் என்ன பண்ணுறேன்னா உன்னுடைய குருநாதர் போய் பார், அவர் உனக்கு தீர்வு சொல்வார் அப்படின்னு சொல்லி அம்மா அருள் கூடத்தில் அம்மா சொல்கிறாங்க. அதான் மாதிரி இவர் இங்கே வந்து அம்மா பார்த்தா அடிலார் அம்மாவை, அடிலார் அம்மா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அந்த கோயிலுக்கு ஏற்ற மாதிரி தெப்பக்குளம் இருக்குல்ல, அதில் போய் ஒரு பாட்டில் தண்ணி மோந்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு மோந்துட்டு வந்து அடியார்கிட்ட காமிக்கிறாங்க. அடியார் சொல்கிறாங்க, இதை வந்து புற்று மண்டபத்தில் அம்மா அருள்வாக்கு சொல்லும் பொழுது அம்மாட்ட கொண்டு போய் காமிங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு அம்மாட்ட போகிறாருங்க. அம்மாட்ட போகும்போது எங்கிட்ட பணம் ஒன்றும் இல்லையே, எப்படி என்ன விடுவாங்க அருள்வாக்கு பணம் கட்டாமன்னு கேட்குறாரு. இல்லைல்ல நான் உன்னை விட சொல்கிறேன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரி வீரராமட்ட சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் அவர் உள்ளே போகிறாருங்க. இப்போ அம்மா சொல்கிறாங்க, இந்த பாட்டில் இருக்கும் தண்ணீரை வீட்டிற்கு எடுத்து சென்று ஒன்பது பங்காக பிரித்து ஒன்பது பாட்டில் ஊற்றி வை. அதை நல்லா மூடி போட்டு டைட் பண்ணி சிகப்பு துணியால் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக சுற்றி கட்டிடு. அதை உன் வீட்டின் முக்கியமான ஒன்பது இடங்களில் வை. அதன் முன்னால் அது இருப்பது தெரியாமல் என்னுடைய குருவின் ப குருவின் படத்தை அது முன்னால் வை, வைத்து மறைத்து விடு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அந்த தண்ணிக்குள்ள ஒன்பது வகையான மூலிகைகளை போட வேண்டும் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. என்னென்ன மூலிகை அப்படிங்கிறதையுமே அம்மா சொன்னாங்க. சக்தியில பொட்டுக்கடலை, கருஞ்சீரகம், துளசி, வேப்பிலை, மாசிக்காய், கடுக்காய், தும்பைப்பூ, இப்படி ஒன்பது விதமான பொருள் அம்மா சொன்னாங்க. ஏலக்காய், தும்பைப்பூ, கிராம்பு, ஒன்பது வந்துருச்சுங்களா சக்திகளே. இவர் அதே மாதிரி அந்த ஒன்பது பாட்டில் தயார் பண்ணி வீட்டில் ஒன்பது இடத்துல வச்சுட்டு தினமும் எப்பவும் போல வழிபாடு செய்கிறாங்க. அம்மா சொல்கிறாங்க, நான் வீட்டுக்கு வர்றேன், காலம் நேரம் வரும் பொழுது உன்னுடைய வீட்டுக்கு வந்து நான் எல்லாம் சரி பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செய்ய செய்யுங்க ரெண்டு வருஷத்துலேங்க அந்த பாட்டில் இருக்கிற தண்ணீரெல்லாம் வற்றி போகுது. அதை வற்றி முடிஞ்ச உடனேயுமே அம்மா அவர்கள் இவங்க வீட்டுக்கு வர்றார் வர்றாங்க. ஆனால் இவங்க வந்து பேர் பதிவு பண்ணி அதெல்லாம் எதுவும் செய்யலை. காரணம் இவர்கிட்ட பணம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அம்மா சொல்லிட்டாங்க நான் வரேன்னு சொல்லி. அதே மாதிரிங்க எந்த அறிவிப்பும் இல்லாமல் அம்மாவுடைய கார் மட்டும் இங்கே லூர்தாஸ் வீட்டுக்கு வருதுங்க. அம்மா வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வந்த உடனேயுமே அம்மா பாத தட்டத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லி தனக்கு பாத பூஜை பண்ண சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கிட்டு அப்புறம் அம்மா வந்து அந்த ஈச அவங்க வீட்டினுடைய ஈசானி மூலையை பார்த்து நின்றுக்கிட்டு வீட்டுக்குள்ள தன்னுடைய வேட்டியை அவிழ்த்து கட்டுவது போன்று பாவனை செய்கின்றார்கள். செஞ்சு முடிச்சுட்டு ஒரு உதற உதறிட்டு, அவ்வளோதான்டா எல்லாம் தீர்ந்து போச்சு, எல்லாம் சரியா போச்சு அப்படிங்கிறாங்க. அப்படின்ட்டு சரி எனக்கு சாப்பிட ஏதாவது கொடு அப்படின்னு சொல்லி அம்மா கேட்டு காஃபியோ டீயோ வாங்கி சாப்பிட்டாங்களாமா. அந்த மாதிரி சுடுதண்ணி சுடுதண்ணி கேட்டாங்களா. அம்மா வந்து சுடுதண்ணி இவங்க பம்ப் ஸ்டவ்வில் வச்சு கொடுத்தாங்களா. அது வரை காத்திருந்து சாப்பிட்டு சரி போதும், இதுக்கு மேலே வந்து உனக்கு கண்பட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மா கிளம்பி போனாங்களா சக்திகளே. இப்படி நம் கருணை கடலாகிய பங்காரு தெய்வம் எப்படியெல்லாம் பாருங்க ஏழை தொண்டனுடைய வீட்டுக்கு தேடி வந்து அவன் குறையெல்லாம் தீர்க்குது. அது மட்டும் இல்லைங்க சக்திகளே, அந்த செய்வனை வைத்தவனை அம்மா என்ன பண்ணாங்க தெரியுங்களா? என்னுடைய குங்கும பிரசாதத்தை கொண்டு போய் அவனுக்கு நீ கொடு அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. நீ கொண்டு போய் கொடுத்து போட்டு வெளியே வந்துட்டு ஒரு செகண்டுக்கு மேலே அங்கே மூட்டுக்குள்ள நிற்காதே, அவனை கெஞ்சுவான், சாப்பிட்டு போங்க அது இதுன்னு சொல்லி பல வாரம் உபச்சாரம் பண்ணுவான். ஆனால் அதுக்கெல்லாம் நீ எதுக்கும் மசஞ்சிடாம நான் கொடுக்க குங்கும பிரசாதத்தை அவனுக்கு கொடுத்து போட்டு நீ வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்களா. அதே மாதிரி அவருமே அந்த மாதிரி கொடுத்து போட்டு வெளியே வந்துட்டாருங்களா சக்தியில. ஓம் சக்தி.